Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த ஒரு வாரமாக நம்ம ஊரில் வெயில் தாங்க அடிக்குது. அதுக்கு முன்னாடி ஃபுல்லாக டெய்லி ஈவினிங் ஆனாலே மழை பெஞ்சிட்டே தான் இருந்துச்சு. இப்போ ரொம்ப வெயில் அடிக்கிறதுனால எங்கேயாவது குளிக்க போனால் நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் யோசிச்சுட்டே இருந்தேன். கரெக்டாக எங்கள் அக்காவும் கால் பண்ணி மரியா குளிக்க போவோம் அப்படின்னு கேட்டா. அப்புறம் ஒரே ஜாலியாக போச்சு. சரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. அப்புறம் நாங்கள் மற்றவங்க எல்லோரும் தான் போக போகிறோம். அதுக்கப்புறம் இந்த குளிக்க போகிற அந்த இடம் வந்து நாங்கள் ஒரே ஒரு டைம் தான் போயிருக்கோம். சூப்பராக இருக்கும். அங்கே போய் நான் காமிக்க பாருங்கள், நீங்களே நல்லாயிருக்கு அப்படின்னு தான் சொல்லுவீங்க பாருங்கள். ஆனால் நிறைய பேர் இந்த எங்கள் ஊர் சைடு உள்ளவங்க நிறைய பேர் அந்த இடத்துக்கு போயிருப்பீங்க. போகாமல் யாருமே இருக்கவே மாட்டீங்க. அவ்வளோ அழகாக இருக்கும் அங்கே குளிக்க போகிறதுக்கே. அதுக்கப்புறம் அந்த வழியாக போகும்போதெல்லாம் திருநெல்வேலி சைடு ஆலங்குளம் அப்படிலாம் போகும்போதே அந்த இடத்துல தண்ணி அவ்வளோ கானம் வந்துச்சு. அந்த மழை டைம்லாம் தண்ணி வந்து அவ்வளோ கானம் வந்துச்சு. அப்போ குளிக்க போகலான்ட்டு தோணிகிட்டே இருந்துச்சு. ஆனால் அந்த டைம் குளிக்க போகவே முடியலை. இப்போ வெயில் அடிக்கி, ஆனால் தண்ணி விழுதா என்னன்னு தெரியலை. விழுந்தா சூப்பராக நல்லா என்ஜாய் பண்ணி குளிச்சுட்டு வரலாம். சரி போய் பார்ப்போமே, தண்ணி இருக்கா இல்லையா என்னன்னு பார்ப்போம். தண்ணி இருந்தால் போய் நம்ம லக்குக்கு தண்ணி இருந்தால் போய் குளிச்சுட்டு வந்துடலாம். அப்படி இல்லைன்னா அதை தாண்டி இன்னொரு இடம் இருக்குது, அங்கே போய் குளிக்க போவோம். எங்கே போகிறோன்ட்டு அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். சரி பார்ப்போம். நம்ம வீடியோ எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்க நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், share பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அக்கா இன்னும் எந்திக்கலை. இது அவன் தூங்குற டைமு, அதான் சார் தூங்கிட்டு இருக்காரு. இன்னும் எங்கள் அக்கா ஃபோன் அடித்ததுக்கப்புறம் அவனை அப்படியே தூக்கி காரில் போட்டு கிளம்ப வேண்டியதுதான். காலையில் பண்ண சாப்பாடு, அதுக்கப்புறம் குழம்பு, அப்புறம் தம்பிக்கு வந்து வாட்டர் can எடுத்து வச்சாச்சு. அவன் தூங்கிட்டு எழுந்ததுக்கப்புறம் பசிக்கும்ல, அதனால் சரி எடுத்து வச்சுட்டுவோம். கடையில் போய் வாங்கலாம்னு சொன்னாங்க. சரி இருந்தாலும் சேஃப்டிக்கு எடுத்து வச்சுக்கிடுவோம், பிள்ளைக்கு வயிறு பசிக்கும்ல, அதனால் எடுத்து வச்சுருக்கேன். குளித்ததுக்கப்புறம் சாப்பிட்லாம்ல, அதனால் எடுத்து வச்சாச்சு.
குளிக்க போகிற இடத்துல தான் அருணாப்பேரி கோவில் கூட இப்போ நடந்துகிட்ருக்கு. அதான் சரி அப்படி பார்த்துட்டு போயிடுவோன்ட்டு வந்தோம். நேற்று தான் எங்கள் ஊர்லேருந்து இங்கே சிலைலாம் செஞ்சு கொண்டு வந்தாங்க. இந்த ஊர் மண் சிலை.
மண் சிலைகள்.
நேற்று வர முடியல, அதனால தான் இன்றைக்கி வந்திருக்கோம்.
சரி, அந்த சிலையெல்லாம் காமிக்க உடம்பு அங்கதான் இருக்கும். சரி, நான் டைம் நான் அது எங்க இருக்குன்னு தெரியும்.
மண் சிலையை பார்க்கணுன்ட்டு அக்கா பசங்க சொன்னாங்க. அதனால தான் அப்படியே பாதி வழியிலேயே இறங்கி கோயில் உள்ளே போய் காமிக்கிறதுக்கு போயிட்டாங்க. இதுதான் அந்த குதிரை சிலை, நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அப்புறம் நிறைய வெளியூர்காரங்களாம் வந்து தங்குறதுக்கு செட்டு மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. அப்புறம் நிறைய ராட்டினம் இருந்துச்சு, கடைகள்லாம் இருந்துச்சு. அப்புறம் இவங்களும் ஸ்நாக்ஸு, பானிபூரி, காளான்லாம் வாங்கிட்டு அப்படியே அவங்களையும் கூப்பிட்டு வந்துட்டாங்க. டைம் ஆயிடுச்சுன்ட்டு அப்படியே கிளம்பி போயாச்சு.
நீ என்ன போடுவ?
அப்புறம் அந்த காதில் மாட்டியிருக்கானே அது வேணும்னு ஒரே அடம் பிடிச்சி வாங்கிட்டு வந்திருக்கான். இப்போ இதானே ட்ரெண்டாக போய்கிட்டு யாரை பார்த்தாலும் இதுதான் வச்சிட்ருக்காங்க. அதனால் வேணும்னு கேட்டான், அதையும் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த என்ன ஏணி மிட்டாய், நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்ட்டு மறக்காமல் comment பண்ணுங்கள். இந்த இருக்குல்ல இந்த மிட்டாய், நாங்கள் சொல்லுவோம் ஏணி பொடி மிட்டாய் அப்படி சொல்லுவோம். நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு மறக்காமல் comment பண்ணுங்கள். எங்களுக்கு பிடிச்சது ஒயிட் கலர். உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும்? நாங்கள் எப்போதுமே ஒயிட் கலர் தான் வாங்குவோம்.
நாங்கெல்லாம் என்ன கீழே விழுந்தா குளிக்கணும். சரி வாங்க, இங்கே குளிப்போம்.
நேரம் இல்லை, அங்கிட்டு இங்கதான் கூட்டமும் இல்லை உனக்கு. அந்த சூடா கோயில்ல.
ஆறு பண்ணாம
வந்தாச்சு வந்தாச்சு, குளிக்கிற இடத்துக்கு வந்தாச்சு வந்தாச்சு. வெயில் நல்லா, நான் தான் சொன்னோம்ல, வெயில் இருக்கிறனால தண்ணி இருக்குமா என்னன்னு தெரியலன்னு சொன்னோம். அதே மாதிரி தண்ணி கொஞ்சம் தான் இருக்குது. கொஞ்சம்னா ரொம்ப இருக்கும்போது அந்த படியை விட்டு இருக்கும்போது அந்த படியை விட்டு கீழவே தண்ணி விழும், சூப்பராக இருக்கும்.
எப்படி இறங்கணும்?
இப்போ தண்ணி
ஏய், முடிச்சு போட.
ம். குளிக்க போற இடத்துக்கு யாரெல்லாம் வந்து குளிச்சிருக்கீங்கன்ட்டு மறக்காமல் comment பண்ணுங்கள். இந்த இடத்துக்கு யாரெல்லாம் வந்து குளிக்க வந்திருக்கீங்க மறக்காமல் comment பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே இருக்குன்னா பாவூர்சத்திரம் டு ஆலங்குளம் போகிற ரூட்டில் இருக்குது. அருணாப்பேரிக்கு அடுத்து. நீச்சல் கற்றுக்கிட்டான் ஒரு வழியா. இங்கே ஒரு ஆள் இங்கே வந்து நீச்சல் அடிச்சுட்டு இருக்காரு. எங்கள் அம்மா காலையில் குளிச்சுட்டாங்களாம். இந்த குளிக்க போகணும். நான் காலையில் குளிக்கலை, இப்போ குளிக்க போகிறேன். நான் குளிக்கணும் இனிமேல் தான்.
சூப்பராக ஒரு குளியல் விட்டாச்சு. அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான்.
105.